எங்கே இருக்கிறோம்னா 27 நட்சத்திர கோவில் இருக்கிறோம். இங்கே ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கான விருட்ச வனம் இருக்கிறது. இதில் அனைத்து நட்சத்திரத்துக்கான விருட்ச வனங்க நட்சத்திரத்துக்கான விருட்சங்களை பார்க்க போகிறோம். முதல்ல மூல நட்சத்திரத்துக்கான விருட்சம் மாமரம். பூச நட்சத்திரத்திற்கான விருட்சம் அரச மரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான விருட்சம் புன்னை விருட்சம். அடுத்ததாக திருவோண நட்சத்திரத்திற்கான விருட்சம் வெள்ளை எருக்கன். அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரத்திற்கான விருட்சம் வன்னி மரம். அடுத்ததாக மிருகசிரீஷ நட்சத்திரத்துக்கான விருட்சம் என்னுடைய பேர் தெரியல, பேர் தெரிஞ்சால் பாருங்கள். இதுதான் மரம். எனக்கு தெரிஞ்சு வந்து வாகை மரம் போல இருக்கிறது. அடுத்ததாக சதய நட்சத்திரத்துக்கான விருட்சம் கடம்ப விருட்சம். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான விருட்சம் வேம்பு விருட்சம். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தின் விருட்சம் மருதம். மகம் நட்சத்திரத்திற்கான விருட்சம் ஆல விருட்சம். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்திற்கு மூங்கில். அடுத்ததாக பூர நட்சத்திரம் புரசு மரம். புதிதாக இருக்கிறது அல்லவா, அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. அடுத்து பரணி நட்சத்திரத்திற்கு நெல்லி. நெல்லி விருட்சம் தான் பரணி நட்சத்திரத்தின் விருட்சம். அடுத்ததாக உத்திர நட்சத்திரத்திற்கான விருட்சம் அலரி. கிருத்திகை நட்சத்திரத்திற்கான விருட்சம் அத்தி. ரோகிணி நட்சத்திரத்திற்கான விருட்சம் நாவல். அஸ்த நட்சத்திரத்திற்கான விருட்சம் வேலன் மரம். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்துக்கு குட்டிபாலா. இது முன்னே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, குட்டிபாலா இதனுடைய இந்த விருட்சத்துடைய பேர். அருமையாக இருக்குது பாருங்கள். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கான விருட்சம் வில்வம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்திற்கான விருட்சம் செம்மரம். ரேவதி நட்சத்திரத்துக்கான விருட்சம் இலுப்பை. இலுப்பை மரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ரேவதி நட்சத்திரத்தின் விருட்சமாக இருக்கிறது. அடுத்ததாக பூராட நட்சத்திரத்தின் விருட்சம் வஞ்சி மரம். இப்போதுதான் இது துளுத்து கொண்டிருக்கிறது, சின்ன கன்றாக வஞ்சி விருட்சம். அடுத்ததாக விசாக நட்சத்திரத்துக்கு விழா மரம். விளாம்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, விழா மரம். அடுத்ததாக அனுஷ நட்சத்திரத்துக்கு மகிழம் மரம். மகிழம் மரம் தான் வந்து அனுஷ நட்சத்திரத்தின் விருட்சம். அடுத்ததாக உத்திரட்டாதிக்கு பலா விருட்சம். பலா மரம் தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய விருட்சம். கடைசியாக புரட்டாதி நட்சத்திரத்தின் விருட்சம் தேமா விருட்சம். இது வந்து புரட்டாதி நட்சத்திரத்தின் விருட்சம். புரட்டாதி நட்சத்திரத்தின் விருட்சம்.